மண்டபம் அருகே அரசு பேருந்தில் பின்பகுதியில் கார் மோதி விபத்து, ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. மூன்று மாத குழந்தை உட்பட மூன்று பேர் சிறிய காயத்துடன் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த ராஜேஷ் தங்க நகைக்கடை வைத்து தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி பாண்டிசெல்வி, மகள்கள் பிரணவிகா, தர்ஷாலா ரணி மற்றும் மாமனார் செந்தில் மனோகரன், மாமியார் அங்காளேஸ்வரி மற்றும் மூன்று மாத குழந்தை ஆகியோருடன் ராமநாதபுரம் மருத்துவ சிகிச்சைக்காக சென்றுவிட்டு இன்று அதிகாலை ராமநாதபுரத்திலிருந்து காரில் சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருக்கும் போது பிறப்பன் வலசை பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் பின்பகுதியில் மோதியதில் ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதில் டிரைவர் சபரி பிரிட்டோ மற்றும் ராஜேஷ், அவரது மனைவி பாண்டிசெல்வி மற்றும் மூன்று மாத குழந்தையாகிய மூன்று பேர் சிறிய காயத்துடன் தப்பினர். உச்சிப்புளி போலீசார் உடல்களை கைப்பற்றி ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தங்கச்சி மடத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.